இவங்களுக்கு வந்து புதன் உச்சமடையக்கூடிய ராசி கன்னி. நான் நல்லா உன்னை அப்சர்வ் பண்ணிட்டே இருப்பேன். நீ யாரு அப்படின்னு உன்னை பார்த்த 10 நிமிஷத்துல நான் கண்டுபிடிச்சிடுவேன். சனி அப்படின்னாலே அவரோட டார்கெட்டட் பிளேஸ் எல்லாமே போன்ஸ் தான். ரெண்டாவது பயணம், பயணத்தில் கவனம் அப்படின்னு சொன்னேன். அதுக்கடுத்து குரு பகவான் வந்து பாருங்கன்னா தொழில் குருவா வராரு. ராகு கேது அப்படின்றது 6, 12 அது பெருசா ஃபேவரா இல்லை.
தொட்டு தொடரும் ஒரு பட்டு பாரம்பரியம் ராஜ்மஹால் மதுரை.
இந்த தமிழ் புத்தாண்டுல வந்து என்னென்ன மாதிரியான நன்மைகள்லாம் இந்த உலகம் ஏத்துக்க போகுது, எல்லாருக்கும் என்னென்ன மாதிரியான நன்மைகள்லாம் நடக்க போகுது அப்படின்னு உங்ககிட்ட இருந்து கேட்கறதுக்கு ரொம்ப ஆவலா இருக்கும் மேம். சொல்லுங்க, இந்த 2025 தமிழ் புத்தாண்டு எப்படிலாம் இருக்கும் மேம்?
கண்டிப்பாம்மா, கண்டிப்பா. இப்ப இந்த 2024 தமிழ் புத்தாண்டும் போது நம்மளுக்கு நிறைய பயம் இருந்துச்சு, குரோதி வருடம் அப்படின்றதுனால. இப்ப வந்து பாத்தீங்கன்னா இந்த 2025 சித்திரை மாதம் 1 தமிழ் புத்தாண்டு ரொம்ப அருமையா பிறந்திருக்கு அப்படின்னு தாம்மா சொல்லணும். விஸ்வாவசு வருடம் அப்படின்னு தான் சொல்றாங்க. இது வந்து பாருங்க, பிரபவ அப்படின்னு தொடங்கி அட்சய அப்படின்றது வரைக்கும் 60 புத்தாண்டுகள் இருக்குதாம்மா செய்யுது. அதாவது 60 ஆண்டுகள் தமிழ் புத்தாண்டுகளா இருக்கதான் செய்யுது. அந்த தமிழ் புத்தாண்டுகள் 60ல இப்ப விஸ்வாவசு அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா 39ஆம் ஆண்டு அப்படிம்பாங்க. இந்த விஸ்வாவசுக்கு அர்த்தம் என்ன அப்படின்னா கந்தர்வ அப்படின்னு அர்த்தம். அப்ப இந்த விஸ்வாவசு வருடம் என்னென்ன மாதிரி விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு பஞ்சாங்கம் சொல்லி இருக்கு அப்படின்னாமா, முதல்ல மழை நல்ல தாராளமா பொழியும். பயந்துக்க வேண்டாம், போன வருஷம் மாதிரி பயங்கரமா வெள்ளோலாம் வராது. அதாவது இந்த மாறி மும்மாறி பொழியும் அப்படிம்பாங்க பார்த்தீங்களா? அதாவது தேவையான அளவுக்கு நல்ல செழுமையான மழை அப்படின்றது இருக்கும். செழுமையான மழை இருக்கிறதுனால விவசாயம் நல்ல செழித்து ஓங்கும் அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? அதே மாதிரி பாருங்க, இந்த மாடு கன்று இது எதுக்கும் குறைவு இருக்காது. அப்ப பாலுக்கு நம்மளுக்கு பஞ்சம் இருக்காது. பால், தயிர், நெய் இதுக்கெல்லாம் பஞ்சம் இருக்காது அப்படின்னு சொல்றாங்க. சந்தோஷம் நிறைஞ்சிருக்கும் அப்படின்னும் பஞ்சாங்கம் சொல்லுது. ஆனா ஒரு சில விஷயத்துல நம்ம எச்சரிக்கையா இருக்கணும் அப்படிங்கிறாங்க. அது எது அப்படின்னா, குழந்தைகளுக்கு உடல் ரீதியான உபாதைகள் அப்படின்றது நிறைய வரும் அப்படின்றாங்க. சின்ன குழந்தைங்களுக்கெல்லாம் ஹெல்த் இஷ்யூஸ் வரும் அப்படிங்கிறாங்க. அதுக்கும் மேல வந்து பாத்தீங்கன்னா களவு நிறைய இருக்கும். குரோதி வருடத்திலே களவு நிறைய இருந்துச்சு. இந்த தமிழ் வருடம் பிறக்கிறதும் விஸ்வாவசு வருடமும் வந்து பாத்தீங்கன்னா களவு அப்படின்றது நிறைய இருக்கும், திருடு நிறைய போகும் அப்படிங்கிறாங்க. அப்ப நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையா இருந்துக்கணும் அப்படின்றது நம்மளே முடிவு பண்ணிக்கணும். அதே மாதிரி பாருங்கம்மா, இறை வழிபாடு அதிகம் ஆகணும் அப்படின்றது ஒரு விதி இருக்கு, நம்ம எல்லாருமே செய்யணும். இப்பயே வந்து பாருங்க, முருகப்பெருமானோட வழிபாடு அதிகமா ஆயிடுச்சு இல்லைங்களா? எம் சுவாமி குமரேசன் கதிரேசன் அவனோட வழிபாடு அதிகம் ஆயிடுச்சு. அது ரொம்ப நல்லது. ஏன்னா முருகப்பெருமான் அப்படின்னாலே அந்த வேலுக்கு அப்படின்றது காக்கும் சக்தி அப்படின்றது இருக்குது தானம்மா. ஆக அந்த வேல் வழிபாடு, முருகப்பெருமானோட வழிபாடு அதிகமாகி இருக்கு. அது ரொம்ப ஒரு வரவேற்கக்கூடிய விஷயம் அப்படின்னு தான் சொல்லலாம். ஆக இந்த சித்திரை மாதம் தமிழ் புத்தாண்டு ஒரு இனிய புத்தாண்டாதாம்மா எல்லாருக்குமே அமையும். கவலைப்பட வேண்டாம். ஆனா இறை வழிபாடு அப்படின்றது ஒவ்வொரு வீட்டிலையும் இருக்கணும். இப்போ முருகப்பெருமான வழிபாடு பண்ண ஆரம்பிச்சிட்டவங்க முருக வழிபாடை தொடர்ந்தாங்க அப்படின்னாலே பஞ்சம் ஏதோ இருக்காதும்மா.
Super ma'am, super. அதாவது பஞ்சமில்லாத வாழ்க்கையும் பட்டினி இல்லாத வாழ்க்கையுமே சிறந்தது மேம்.
உண்மை.
ஸோ அதுவே வந்து விவசாயம் செழித்தோங்கும் அப்படின்றதே மக்களுக்கு கிடைச்சிருக்கக்கூடிய மிகப்பெரிய நல்ல செய்தி. ஸோ அப்படியே பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்குமே இந்த தமிழ் புத்தாண்டானது எப்படி இருக்குன்றதை தொடர்ந்து பார்த்துடலாம் மேம். இந்த கன்னிராசி நேயர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு 2025 என்னென்ன மாதிரியான பலன்கள்லாம் கொடுக்கும் மேம்?
பொதுவாக வந்து கன்னிராசி அன்பர்களை பற்றி சொல்லணும் அப்படின்னாமா, இவங்களுக்கு வந்து புதன் உச்சமடையக்கூடிய ராசி கன்னி. நம்ம ஏற்கனவே மிதுனத்தை பார்த்தோம். புதன் ஆதிக்கம், இதுல புதன் உச்சம். புதன் உச்சம் அப்படின்னாலும் மிதுனம் நிறைய சேட்டர் பாக்ஸ் மாதிரி நிறைய பேசும், நல்லா பேசும், யார் கிடைச்சாலும் பேசும், ஃப்ரெண்ட்லி, சென்ஸ் ஆஃப் ஹியூமர் எல்லாம் உண்டு. ஆனால் கன்னி புதன் உச்சமாக இருந்தாலும் பேசாது. Very good observers. நான் நல்லா உன்னை அப்சர்வ் பண்ணிகிட்டே இருப்பேன். நீ யார் அப்படின்னு உன்னை பார்த்த 10 நிமிஷத்தில் நான் கண்டுபிடிச்சிடுவேன். நீ எப்படிப்பட்ட பொண்ணு, என்ன ஏது, A to Z உன்னை பார்க்கும்போதே உன்னோட நதி மூலம் ரிஷி மூலம் ஆராய்ஞ்சி உன்னை வந்து கண்டுபிடிக்கக்கூடிய கெப்பாசிட்டி யாருக்கு அப்படின்னா கன்னிராசி அன்பர்களுக்கு உண்டு. அதனால தான் வந்து பாருங்க, நிறைய கன்னிராசி அன்பர்கள் இந்த டிடெக்டிவ் ஃபீல்டில் இருப்பாங்க. ஏதோ ஒரு கிரைம் சீன் நடக்குது அப்படின்னா அதில் வந்து பாருங்கம்மா, நம்மளோட கற்பனை குதிரையை தட்டி விடணும். தட்டி விட்டு என்னென்ன மாதிரி கிரைம் நடந்திருக்கணும் அப்படின்னு நம்ம ஒரு ப்ரிஜுடைஸ் பண்ணணும் இல்லைங்களா? அந்த ப்ரிஜுடைசேஷன் கெப்பாசிட்டி எல்லாம் கன்னிக்கு உண்டு. ஒரு 10 சினாரியோ கிரியேட் பண்ணுவாங்க, 10 சினாரியோ சொல்லுவாங்க. அதில் ஒன்று வந்து ப்ளஸ்ஸாக இருந்திருக்கும், ஒன்று வந்து உண்மையாகவே அந்த கிரைம் சீன் நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட கன்னிராசி அன்பர்கள் வெரி குட் அப்சர்வர்ஸ். பொதுவாக வந்து பாருங்கம்மா, இந்த புதன் இல்லை அப்படின்னாலே இந்த இப்போ நம்ம இந்த சோஷியல் மீடியா கூட கிடையாது. சோஷியல் மீடியா, அதே மாதிரி டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கே கிடையாது, டிஜிட்டல் வேர்ல்டே கிடையாது அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரி டிஜிட்டல் வேர்ல்டு, இயல், இசை, நாடகம், இப்படி எல்லாமே இந்த கற்பனாத்திறன் ஓட விடுறது எல்லாமே கன்னினோட ஒரு விஷயம் அப்படின்னு தான் சொல்லலாம். நிறைய புதுமைகள் கன்னி சார்ந்தது, அதாவது புதன் சார்ந்தது அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட கன்னி ராசி அன்பர்கள் இவங்களுக்கு இப்போ சனி பெயர்ச்சி எப்படி இருக்கு அப்படின்னா, மீனத்துல சனி, அது வந்து பாருங்க கண்டக சனியா வருது. ஏழாம் பாவம் சனி, இதை கண்டக சனி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கண்டக சனி அப்படின்னாலே ஃபர்ஸ்ட் வந்துமா ஏழாம் பாவத்துல இருக்கிறதுனால இப்ப கணவன் மனைவி, இப்போ வந்து பாருங்க ஒரு கன்னிராசி ஜென்னா இருந்தாலும் சரி, கன்னிராசி லேடியா இருந்தாலும் சரி, அவங்களோட பார்ட்னர்ஸோட சம் சார்ட் ஆஃப் காம்ப்ளிகேஷன்ஸ், ஒரு மனமுட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. ஆனால் அது லைட்டாக தான் வரும், பெருசாக கவலைப்பட வேண்டாம். அதுக்கும் மேலே கண்டக சனி அப்படின்னாலே ரெண்டுத்துல நம்ம கவனமாக இருக்கணும். ஒன்று ஆரோக்கியம் சார்ந்த கவனம், இன்னொன்று பயணம், பயணம் சார்ந்த கவனம், இது ரெண்டும் இருக்கணும். அப்போ ஆரோக்கியம் சார்ந்த கவனம் அப்படின் போது பொதுவாகவே சனி பகவான் அப்படின்னாமா எலும்பு சார்ந்த பிரச்சனைகள். சனி அப்படின்னாலே அவரோட டார்கெட்டட் பிளேஸ் எல்லாமே போன்ஸ் தான். அப்போ இடுப்புல இருந்து கால் எலும்பு வரைக்கும் பொதுவாக அதுதான் சனியினோட ஆதிக்கம் அப்படிம்பாங்க. ஆனால் அவர் மண்டை எலும்பு, கழுத்து எலும்பு எதையுமே விட்டு வைக்க மாட்டார். அப்போ எலும்பு சார்ந்த பிரச்சனைகள் அப்படின்றது வரும். அப்போ அந்த எலும்பு சார்ந்த பிரச்சனைகள் வருது அப்படின்னா உடனே ஒரு வைத்தியம் அப்படின்றது பண்ணிக்கணும். ரெண்டாவது பயணம், பயணத்தில் கவனம் அப்படின்னு சொன்னோம். அப்போ நம்ம வெளியே டிராவல் பண்ணி போகிறோம் அப்படின்னும் போது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கொஞ்சம் கவனமாக போகணும். இப்போ நம்ம ரொம்ப சேஃபாக தாம்மா போவோம், எனக்கு நல்லா டிரைவிங் தெரியும், நான் ரொம்ப சேஃபாக தான் போகிறேன். ஆனால் ரோட்டில் இப்போ என்னோட நேரம் சரியில்லை, ஒரு பொண்ணு அப்போ தான் கார் ஓட்ட கற்றுக்குது, நேராக வந்து என் மேலே மோதிடும் இல்லைங்களா? அப்போ அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம என்ன பண்ண முடியும்? அதுக்கு நிறைய பரிகாரங்கள் இருக்குது. வெளியே போகும்போது அதை பாராயணம் பண்ணிட்டு கும்பிட்டுட்டு சுவாமியை கும்பிட்டுட்டு போகிறது அப்படின்றது நல்லது தருமா. மற்றபடி இந்த கண்டக சனி தொழிலை கெடுக்க மாட்டார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பணத்தை கெடுக்க மாட்டார். ஆனால் பார்ட்னர்ஸ்குள்ளே இப்போ ஒரு பார்ட்னர்ஷிப் கன்சர்ன் அப்படின்னா அதில் சில பல ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் வரும். அதை நம்ம அவாய்ட் பண்ணோம் அப்படின்னா டிரான்ஸ்பரன்சி. ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ளேயே, அம்மா நான் போன மாதமே சொன்னேனே என் ஃப்ரெண்டு கிளைண்ட்டு லேடி அவங்கள பார்க்க போகணும்னு அப்படி சொல்லக்கூடாது. அம்மா போன மாதம் சொன்னேன், நேற்று சொன்னேன், இன்னைக்கு காலையிலையும் நான் சொல்கிறேன், இப்பயும் ஃபோன் பண்ணி சொல்கிறேன். ஏன்னா ஆப்போசிட் ஜெண்டர் என்னோட கிளைண்ட்டு, அவங்களும் நானும் ஹோட்டலுக்கு போகிறோம். எங்கள் ஒய்ஃப் என்ன நினச்சிப்பாங்க, எங்கள் ஹஸ்பண்ட் என்ன நினச்சிப்பாரு? அப்போ நான் ஆப்போசிட் ஜெண்டரோட போகும்போது 10 முறை உங்கள் ஹஸ்பண்ட் கிட்ட நீங்கள் சொல்லிட்டு போங்க, 10 முறை உங்கள் ஒய்ஃப் கிட்ட சொல்லிட்டு போகிறீங்க அப்படின் போது பிரச்சனை இல்லைம்மா, அது ஒன்று பார்த்துக்கலாம். அதுக்கடுத்து குரு பகவான் வந்து பாருங்கன்னா தொழில் குருவாக வராரு. தொழில் குருவாக வரக்கூடியவர் தொழிலை நல்ல முன்னேற்றம் மேன்மை அதெல்லாம் கொண்டு வந்துருவார், கவலைப்பட வேண்டாம். அதுக்கடுத்து வந்து பாருங்க ராகு கேது. ராகு கேது அப்படின்றது 6, 12 அது பெருசாக ஃபேவராக இல்லை. இங்கே கேது விரயஸ்தானத்தில் இருக்காரு, மோட்சஸ்தானத்தில் இருக்காரு, நிறைய இறை வழிபாடு அப்படின்றது இருக்கும். ராகு மேலே குருனோட பார்வை இருக்கு. ருணரோக சத்ருஸ்தானத்தில் ராகு இருக்காரு, குருனோட பார்வை இருக்கு, அதனால ராகு பெருசாக கெடுக்க மாட்டாரு அப்படின்னு சொல்லலாம். ஆக இந்த கண்டக சனி அப்படின்னும் போது டிரான்ஸ்பரன்சி அப்படின்றது பார்ட்னர்ஸ்குள்ள வச்சுக்கிறோம் அப்படின்னும் போது பிரச்சனை கிடையாது.
Okay, super ma'am. அதாவது கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கிறது உடல் ரீதியாகவும் அப்படின்றத ரொம்ப அழகா சொல்லியிருக்கீங்க மேம்.
ஆமா, ஆமா.
இவங்க வந்து இப்போ நீங்க சொன்னீங்க அவங்களுக்கு சின்ன சின்ன எலும்பு சார்ந்த பிரச்சனைகள் வரும், பயணங்கள்ல வந்து மேற்கொள்ளும் போது கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும்னு சொல்லி சொன்னீங்க. ஸோ இவங்க வந்து அந்த பயணங்கள்ல ஸ்டார்ட் பண்ணும்போது ஏதாவது கடவுள் வழிபாடு பண்ணா இன்னும் சிறந்ததா இருக்கும் அப்படின்னு சொன்னீங்க. கன்னிராசி நேயர்கள் வந்து எந்தெந்த மாதிரியான கடவுள் வழிபாடு பண்ணா அவங்களுக்கு சிறந்ததா இருக்கும் மேம்?
அம்மா பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய கடவுளை வழிபாடு பண்ணுறோம் அப்படின்றத விட உன்னதமான ஒரு வழிபாடு இருக்குது. அது என்னன்னா சிவ வழிபாடு. சிவ வழிபாட்டிலே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்களா என்னன்னு தெரியல. அதாவது நவக்கிரகங்கள் வாய்க்கட்டு மந்திரம், நவகிரகங்களை கட்டுட வைக்கக்கூடிய மந்திரம் அப்படின்ற மாதிரி ஒரு மந்திரம் இருக்குது. அது வந்து நவகிரகங்கள் வாய்க்கட்டு மந்திரம் இல்லை, அது வந்து குலைக்கீழ அப்படி சொல்லுவாங்க. எல்லா நவகிரகங்களும் ஈசனுள் அடக்கும் இல்லைங்களா? ஆக அந்த பரமேஸ்வரனை வழிபாடு பண்றோம் அப்படின்னும் போது இந்த நவகிரகங்கள் என்னென்னலாம் கெட்டது செய்யணும் அப்படின்னாலும் அவங்க செய்ய மாட்டாங்க அப்படின்றது ஒரு விதி இருக்கு. இது வந்து நான் சொல்லலை, மாணிக்க வாசகர் பாடியிருக்காரு, மாணிக்க வாசகர் சொல்லியிருக்காரு. அது என்ன அப்படின்னா இந்த கோளறு பதிகம் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா? வேயுரு தோழிபங்கன் விடமுண்டகண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்து என் உளமை புகுந்ததனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனிப்பாம்பு இரண்டும் உடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவருக்கு மிகவே. இந்த மாதிரி பல ஸ்டான்சாஸ் வரும்.
இதை வழிபாடு பண்ணிட்டு நான் வெளியே போறேன் அப்படின்னா, எனக்கு பெருசா ஒரு லாரி வந்து என் மேல மோதணும் அப்படின்னு விதி இருந்தா கூட, இது நவக்கிரகங்களை கட்டுட வைக்கக்கூடிய மந்திரம் அப்படின்னு மக்கள் வந்து பொதுவா சொல்றாங்க பார்த்தீங்களா? அது வந்து ஒரு விதத்துல உண்மை அப்படின்னா, நவக்கிரகங்கள் அதாவது இந்த மந்திரத்தை நம்ம பாராயணம் பண்ணும்போது நாள்னால, நட்சத்திரங்கள்னால, கோள்னால, நல்லவர்னால, கெட்டவர்னால, அங்காளினால, பங்காளினால, எதிர் வீட்டுக்காரனால, பக்கத்து வீட்டுக்காரனால, கண் திருஷ்டினால வரக்கூடிய எந்த பாதிப்பும் வராது. இது சத்தியம் சத்தியம் சத்தியம்னு நான் சொல்றத மாணிக்க வாசகர் சொல்லியிருக்காரு. ஆக இந்த மந்திரத்தை நம்ம எளிமையான ஒரு தமிழ்மா, நான் இப்ப தமிழ்ல தானே சொன்னேன், எளிமையான தமிழ். அதை நான் கொஞ்சம் கடகடன்னு சொல்லும்போது நல்லா சொல்லலை, அது ரொம்ப அழகாகவும் இருக்கும். அதை பாராயணம் பண்ணிட்டு போறோம் அப்படின்னும் போதுமா எந்த விதமான பிரச்சனைகளும் வராது. தாராளமா எல்லா ராசியினரும் பாராயணம் பண்ணலாம், இவங்க இல்லம்மா.
Okay ma'am, super ma'am, super. இப்போ கன்னிராசிக்கு வந்து ரொம்ப அழகான பலன்கள் கொடுத்துருக்கீங்க மேம்.
தொட்டு தொடரும் ஒரு பட்டு பாரம்பரியம் ராஜ்மஹால் மதுரை.